வாசக சுவாமிகளருடைய திருவெண்பாவை பாடல் இரண்டு பாசம் என் பேசும் போதே போதி இப்போதாரிக்கே சும் தனையும் நேரிழையாய் நேரிழையே சில ஓடி ஏசோமிடோ இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு பூசுமல பதம் தந்தருள வந்தருளும் தில்லை வந்தா மாறலோரம் மாவாய் பாடலின் பொருள் அருமையான அணிகலன்களை அணிந்த தோழி ராபகலாக எங்களுடன் அமர்ந்து பேசும்போது ஜோதி வடிவமான நம் அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிடக் கரியது என்று வீரம் பேசினாய் ஆனால் இப்பொழுது நீராட அழைத்தால் வர மறுத்து மலர் பஞ்சனையில் அயர்ந்து உறங்குகிறாள் என்கிறார்கள் தோழிகள் உறங்குபவள் எழுந்து தோழியரே சிச்சி இது என்ன பேச்சு ஏதோ கண்ணயர்ந்து விட்டேன் என்பதற்காக இப்படியா கேலி பேசுவது என்றான் அவளுக்கு பதில் அளித்த கண்களை கூச செய்யும் பிரகாசமான திருவடிகளை கொண்ட சிவபெருமானை வழிபட தேவர்களே முயற்சிக்கிறார்கள் ஆனால் அவர்களால் முடியவில்லை நமக்கோ நம் வீட்டு முன்பே தரிசனம் தர வந்து கொண்டிருக்கிறான் அவன் சிவலோகத்தில் வாழ்பவன் திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன் நம்மை தேடி வருபவன் மீது நாம் எவ்வளவு தூரம் பாசம் வைக்க வேண்டும் என்பதை நீயே புரிந்து கொள்வாயாக என்றனர் திருச்சிற்றம்பலம் என் நாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி